அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic quiz Tamil. முந்தைய பதிவில் கேட்கப்பட்ட கேள்வி, உஹத் போரின் போது இந்நாள் பத்ரு போர் நடந்த நாளுக்கு பதிலாகும். நமக்கிடையிலான போர் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும் கிணற்று வாளியாகும். உங்கள் கூட்டத்தாரில் அங்கங்கள் சிதைக்கப்பட்டவர்களை காண்பீர்கள் என்று கூறியது யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எத்தனை ஆண்டுகள் பணிவிடை செய்தார்கள்? ஆப்ஷன் ஏ பத்து அல்லது பன்னிரண்டு ஆண்டுகள், ஆப்ஷன் பி ஒன்பது அல்லது பன்னிரண்டு ஆண்டுகள், ஆப்ஷன் சி ஒன்பது அல்லது பத்து ஆண்டுகள், ஆப்ஷன் டி பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகள். விடை ஆப்ஷன் சி ஒன்பது அல்லது பத்து ஆண்டுகள். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு நபியை குறிப்பிட்டு இந்த நபியைப் போல் அவசரப்பட்டவர் ஆகிவிடாதீர்கள் என்று கூறுகின்றான். அந்த நபி யார்? ஆப்ஷன் ஏ ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் சி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். இழிந்தவரும் தெளிவாக பேசத் தெரியாதவருமான இவரை விட நான் சிறந்தவனில்லையா என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து கேட்டவன் யார்? ஆப்ஷன் ஏ ஃபிரௌன், ஆப்ஷன் பி காரூன், ஆப்ஷன் சி ஜாலூத், ஆப்ஷன் டி நம்ரூத். விடை ஆப்ஷன் ஏ ஃபிரௌன். இவற்றில் நம்முடைய தீமைகளுக்கு அல்லாஹ் எதை பரிகாரமாக ஆக்குகின்றான்? ஆப்ஷன் ஏ அன்பளிப்பு அளித்தல், ஆப்ஷன் பி தர்மம் செய்தல், ஆப்ஷன் சி சலாம் கூறுதல், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் பி தர்மம் செய்தல்.
உரைகளில் சிறந்தது எதுவென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உரை, ஆப்ஷன் பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உரை, ஆப்ஷன் சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உரை, ஆப்ஷன் டி அல்லாஹ்வின் வேதம் அல் குர்ஆன். விடை ஆப்ஷன் டி அல்லாஹ்வின் வேதம் அல் குர்ஆன். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் கொல்லப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ உஹத் போர், ஆப்ஷன் பி பத்ரு போர், ஆப்ஷன் சி கைபர் போர், ஆப்ஷன் டி யமாமா போர். விடை ஆப்ஷன் ஏ உஹத் போர். எந்த மிருகம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தின்றுவிட்டதாக அவர்களின் சகோதரர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ ஓநாய், ஆப்ஷன் பி சிறுத்தை, ஆப்ஷன் சி கரடி, ஆப்ஷன் டி சிங்கம். விடை ஆப்ஷன் ஏ ஓநாய். ஒவ்வொரு அடியாரும் மறுமை நாளில் எந்த மனநிலையில் எழுப்பப்படுவார்கள்? ஆப்ஷன் ஏ தொழுகின்ற மனநிலையில், ஆப்ஷன் பி இறக்கும் போது இருந்த மனநிலையில், ஆப்ஷன் சி குர்ஆன் ஓதிய மனநிலையில், ஆப்ஷன் டி தவாஃப் செய்த மனநிலையில். விடை ஆப்ஷன் பி இறக்கும் போது இருந்த மனநிலையில். சொர்க்கம் மனிதனுக்கு அருகில் இருப்பதாக எதை ஒப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ நகமும் சதையும் விட அருகில், ஆப்ஷன் பி கண் இமைகளை விட அருகில், ஆப்ஷன் சி செருப்பு வாரை விட மிக அருகில், ஆப்ஷன் டி மேற்கண்ட ஏதுமில்லை. விடை ஆப்ஷன் சி செருப்பு வாரை விட மிக அருகில். எந்த சஹாபி மரணித்தவுடன் அவரை வானவர்கள் குளிப்பாட்டினார்கள்? ஆப்ஷன் ஏ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி ஸெய்த் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி ஹன்ழலா ரலியல்லாஹு அன்ஹு.
விடை ஆப்ஷன் டி ஹன்ழலா ரலியல்லாஹு அன்ஹு. மறுமை நாளில் படைப்பினங்களில் அனைவருக்கும் முன் தீர்ப்பளிக்கப்படும் சமுதாயம் யாருடையது? ஆப்ஷன் ஏ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயம், ஆப்ஷன் பி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம், ஆப்ஷன் சி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம், ஆப்ஷன் டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம். விடை ஆப்ஷன் ஏ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயம். கனவுக்கு விளக்கம் கூறுகின்ற திறனை அல்லாஹ் எந்த நபிக்கு கற்றுத்தந்தான்? ஆப்ஷன் ஏ தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் சி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தாயார் யார்? ஆப்ஷன் ஏ உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் டி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. விடை ஆப்ஷன் ஏ உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா. மறுமை நாளில் மனித உரிமைகள் தொடர்பான வழக்குகளில் முதன் முதலாக மனிதர்களிடையே வழங்கப்படும் தீர்ப்பு எதை பற்றியது? ஆப்ஷன் ஏ அடிமைத்தனம், ஆப்ஷன் பி சொத்துரிமை, ஆப்ஷன் சி கல்வி, ஆப்ஷன் டி கொலைகள். விடை ஆப்ஷன் டி கொலைகள். அல்லாஹ்வின் பாதையில் அம்பெய்த அரபுகளில் நானே முதல் ஆள் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த கேள்விக்கான சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும்.